சச்சின் கிரிக்கெட் ரசிகர்களின் கடவுள். இவர் படைக்காத சாதனைகளே இல்லை. தனது சாதனைகளையே உடைத்து புதிய புதிய சாதனைகளை படைக்கிற ஆட்டக்காரர். சச்சின் ஆடுகிற ஒவ்வொரு போட்டியிலும் அடிக்கிற ஒவ்வொரு ரன்னுக்கும் உலக கிரிக்கெட் வரலாற்றை அப்டேட் செய்ய வேண்டியிருக்கிறது. சச்சின் ரமேஷ் டெண்டுல்கர் என்பதுதான் முழு பெயர். சச்சினின் அத்தா பிரபல மராத்தி எழுத்தாளர். அவர் சச்சின் தேவ் பர்மன் என்னும் இசையமைப்பாளரின் தீவிர ரசிகர் என்பதால் தான் மகனுக்கு சச்சின் என்று பெயர் வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மும்பை வித்யா மந்திர் பள்ளியில் படித்தபோது வினோத் காம்ப்ளியுடன் இணைந்து குவித்த ஆறுநூற்றி அறுபத்தி நான்கு ரன்கள்தான் சச்சினை கிரிக்கெட் உலகுக்கு கொண்டுவர உதவியது. மும்பை அணிக்காக ஆடிய ரஞ்சி கோப்பையிலும் முதல் போட்டியிலேயே சதம் அடித்து சட்டென எல்லோர் மனதிலும் பதிந்தார் சச்சின். சச்சினை கிரிக்கெட் விளையாட ஆர்வப்படுத்தியவர் அவரது அண்ணன் அஜித். மும்பை பாந்திராவிலிருந்த சச்சினின் வீட்டிலிருந்து கிரிக்கெட் கோச்சிங் போய் வர முடியாது என்பதால் சிவாஜி நகரில் உள்ள மாமா வீட்டில் சச்சினை தங்க வைத்து கூடவே இருந்தார் அண்ணன் அஜித். முதலில் சென்னை எம்ஆர்எஃப் பவுலர் ஆவதற்கு பயிற்சி பெற வந்தார் சச்சின். ஆனால் பயிற்சியாளரான டென்னிஸ் லில்லி நீ சூப்பர் பேட்ஸ்மேன் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ரமகாந்த் அஸ்ரேகரிடம் கிரிக்கெட் கோச்சிங் எடுத்தபோது முதல் ஆளாக கிரிக்கெட் மைதானத்துக்கு வந்து கடைசி ஆளாக போவாராம் சச்சின். அஸ்ரேகரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாம் எப்படி விளையாடுகிறோமோ அதில் இன்னும் சிறப்பாக விளையாட சொல்லித் தருவார். நம் ஸ்டைலை மாற்ற மாட்டார் என்பார் சச்சின். எந்த பந்து வீச்சாளர்கள் தன்னை அடிக்கடி அவுட் ஆக்குகிறார்களோ அவர்களின் பந்துகளை எதிர்கொள்வதற்காக ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுப்பார். தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஷேன் வார்னேவின் சுழற்பந்தை எதிர்கொள்ள சிரமப்பட்டவர். சுமார் ஒரு மாதம் சென்னையில் தங்கி சிவராமகிருஷ்ணனிடம் பயிற்சி எடுத்தார். அதன் பிறகு சச்சின் ஆடிய ருத்ரதாண்டவத்தை ஷேன் வார்னே இன்னும் மறக்கவில்லை. முதன் முதலாக வேர்ல்டு டெல் நிறுவனத்துடன் பதினெட்டு கோடி ரூபாய் என்கிற கான்ட்ராக்டில் கையெழுத்திட்டார். இந்தியாவிலேயே இவ்வளவு பெரிய தொகைக்கு யாரும் ஒப்பந்தமானது இல்லை என்று வியந்தது விளையாட்டு உலகம். இப்போது சச்சினின் சொத்துக்கள் எவ்வளவு என்பது அவருக்கே தெரியாது. கிரிக்கெட் விளையாட வந்த ஆரம்பத்தில் நண்பர்களை அதிகம் மிஸ் செய்வேன். இப்போதென் ஆருயிர் நண்பன் என் கிரிக்கெட் பென்தான். அவன் என்னை விட்டு பிரிவதை என்னால் எப்போதும் தாங்கிக் கொள்ளவே முடியாது என்று சொல்லியிருக்கிறார் சச்சின். கிரிக்கெட் இல்லையென்றால் மனைவி அஞ்சலி, மகன் அர்ஜுன், மகள் சாராவுடன் வெளிநாட்டுச் சுற்றுப்பயணங்கள் கிளம்பி விடுவார். மகனை கிரிக்கெட் பிளேயராகவும் மகளை டென்னிஸ் பிளேயராகவும் உருவாக்க வேண்டும் என்பது கனவு. மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும் என்பது சச்சினின் ஆசை. ஆனால் இந்தியாவில் அது முடியாத காரியம் என்பதால் சில வருடங்களுக்கு முன்பு லண்டனில் சொந்தமாக வீடு வாங்கினார். வீட்டின் அருகே உள்ள பார்க்கில் குடும்பத்தோடு உட்கார்ந்து அரட்டை அடிப்பதுதான் சச்சினுக்கு ரொம்ப பிடிக்குமாம். எந்த நகரத்தில் கிரிக்கெட் விளையாடப் போனாலும் மேட்ச் இல்லாத நாட்களில் பேஸ்பால் கேப், கூலிங் கிளாஸ், தாடி என கெட்டப்பை மாற்றி நகர்வலம் செல்ல பிடிக்கும். சென்டிமென்ட்டுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். கிரிக்கெட் என்றால் பத்தாம் நம்பர் ஜெர்சி, கார் என்றால் தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது என ராசியான நம்பர்களை யாருக்கும் விட்டுத்தர மாட்டார். லதா மங்கேஷ்கரின் தீவிர ரசிகர். Perfume, sunglass, music system, branded shirts, sports car இவைதான் சச்சின் அதிகம் விரும்பி வாங்குபவை. பத்தோடிக்கு அடுத்தபடியாக மிக இளம் வயதில் இந்திய கிரிக்கெட் கேப்டன் ஆனார். சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியா, தென் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான தொடர்களில் வெற்றி தேடித் தந்தார் கேப்டன் சச்சின். இருப்பினும் வெளிநாடுகளில் இவர் தலைமையிலான அணி பல தோல்விகளைக் கண்டதால் தானாகவே கேப்டன் பொறுப்பில் இருந்து விலகினார். இதுவரை மொத்தம் ஐந்து உலகக்கோப்பை போட்டிகளில் விளையாடியிருக்கிறார் சச்சின். இதில் இந்தியாவிலும் தென் ஆப்பிரிக்காவிலும் நடைபெற்ற உலகக்கோப்பை போட்டிகளில் அதிக ரன்களை குவித்து மேன் ஆஃப் the series விருது பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் போது டென்னிஸ் எல்போ பிரச்சனையால் மிகவும் அவதிப்பட்டார். ஆபரேஷன் காரணமாக விளையாட முடியாமல் இருந்தவருக்கு உறுதுணையாக இருந்தது மனைவி அஞ்சலி. என் மனைவி மட்டும் எனக்கு துணையாக இல்லை என்றால் மீண்டும் கிரிக்கெட் பேட்டை தொத்திருக்கவே முடியாது என நெகிழ்வார் சச்சின். பேட்ஸ்மேன் தான் என்றாலும் medium speed, leg spin, off spin என பவுலிங்கிலும் கலக்குவார். விக்கெட் கீப்பிங் செய்ய வேண்டும் என்பதும் சச்சினின் நீண்ட நாள் ஆசை. பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், ராஜீவ் காந்தி கேல் ரத்னா, அர்ஜுனா என பல விருதுகளை குவித்திருக்கிறார் சச்சின். இதுவரை மேட்ச் நடப்பதற்கு முந்தைய நாள் இரவு நான் சரியாக தூங்கியதே இல்லை. இரவு முழுக்க அடுத்த நாள் மேட்சை பற்றியே மனதில் படம் ஓடிக்கொண்டிருக்கும் என்பார். சிறுவனாக இருந்தபோது நான்கு மணி நேரம் விளையாடினாலும் சச்சினை அவுட் ஆக்க முடியாமல் தவிப்பார்களாம். பயிற்சியாளர் அஸ்ரேக்கர் ஒரு ரூபாய் நாணயத்தை ஸ்டம்பின் மேல் வைத்துவிட்டு சச்சினை அவுட் ஆக்குபவருக்கு ஒரு ரூபாய் சொந்தம் என சவால் விடுவாராம். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் போது பத்திரிகை ஒன்று டெண்டுல்கர் என தலைப்பிட்டு சச்சினை விமர்சித்து ஒரு கட்டுரை எழுதியது. என்னைப் பற்றி எவ்வளவோ விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. ஆனால் அந்த விமர்சனத்தை மட்டும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் மிகவும் வருத்தப்பட்டு அழுத நாள் அது மட்டும்தான் என்றார் சச்சின். சச்சினின் மொபைலில் இருந்து யாருக்கு எஸ்எம்எஸ் வந்தாலும் thanks and love சச்சின் என்பதே இறுதி வரியாக இருக்கும். சச்சினுக்கு மிகவும் பிடித்தது car race. Formula One race நடக்கும் மைதானங்களுக்கு நேரடியாக விசிட் அடிப்பார் சச்சின். நரேன் கார்த்திகேயனுடன் பேசி வேகமான கார்களை பற்றி அப்டேட் செய்து கொள்வார். கிரிக்கெட் விளையாட வந்த புதிதில் வெஸ்ட் இண்டீஸ் வீரர் கேரி சோபர்ஸ் எழுதிய twenty years at the top என்கிற புத்தகம்தான் ரொம்ப பிடிக்கும் என்று சொன்னார் சச்சின். இதுவரை பார்த்ததற்கு நன்றி.